பூமியில இருந்து எங்கள் அம்மா அப்பா வாழ்ந்த பூமியில் இப்போ அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. நாங்கள் இருந்து வாழ்கிறோம். எங்களை இருக்க விட்றாங்க இல்லை. எந்த வாரம் வாரதும் போகிறதும் கோட்டி போடுறதும் காசு காட்டுறதும் இதைத்தான் இருக்கிறோம். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். தயவு செய்து இந்த பூமி எங்களுக்கு விடுவிச்சு தரும்படி உங்களோட பணியோட.
இந்த பூமியை வச்சு தான் பயிர் செய்கிறோம். இதை விட வேறு காணி இல்லை. ஒரே புரஸ்காரன் வாரதும் போகிறதும் போக சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதை வச்சு தான் நாங்கள் பிள்ளைகளையும் படிப்பிச்சு எங்களோட சீவியவும் போகிறோம். இதால இதுக்கு வந்த ஜனாதிபதி ஏதோ நான் ஒரு தீர்வெடுத்து எங்களுக்கு ஒரு இருக்க இது செய்யக்கூடிய மாதிரி செய்து தந்தானே இல்லை.
எனக்கு நல்லது. இந்த பயிர் நான் காலங்காலமாக பயிர் உழுந்து செய்கிறாள், அதனுடைய செய்திருக்கிறேன். இன்றைக்கு புரசாக்கள் வந்து இன்றைக்கு எழும்பிட்டு போகட்டுமாம். இதை எப்படி விட்டுட்டு போகிறேன்? இன்னும் ஒரு காய் கூட ஆகலை. தூரத்துக்கு ஒரு பழம் பழுத்த மாதிரி இருக்குது. விட்டுட்டு போகிறேன்டா எனக்கு இனி கடையில் எண்ணெய் தான் வாங்கி குடிக்கணும். நான் இதை நான் கஷ்டப்பட்டேன். நான் உழவு காசு என்ன, பயிர் காசு என்ன, நான் இதுக்கு எண்ணெய் எது வரை அடிச்சிருக்கிறேன், எல்லாம் இப்படியெல்லாம் செய்திருக்கிறேன். ஆனால் இவங்க எழும்ப சொல்லிட்டாங்க. ஆனால் இனி ஒன்றும் செய்யலாது. எழும்பிட்டு போனால் நான் எண்ணெய் தான் குடிச்சாகணும். நான் ஒன்றும் செய்யலாது, என்னையால் எல்லாம் செய்யலை.
எங்களுக்கு நீங்கள் விடுவிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். புறசாலை எங்களுக்கு இருக்க அனுமதி இல்லைன்னு சொல்லி அவங்க தடை செய்கிறாங்க. பாடியெல்லாம் பற்ற வைக்கிறாங்க, சாமான்களை பற்ற வைக்கிறாங்க, உடையெல்லாம் பற்ற வைக்கிறாங்க. எங்களுக்கு ஏன் இந்த காணியில் இருக்க அனுமதி இல்லையா? எங்களுக்கு எங்களோட பாட்டம் பூட்டன் இருந்த காலத்தில் நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து நிம்மதியாக சாப்பிட்டு இங்கேயே புறந்து இங்கேயே வளர்ந்த நாங்கள். ஏன் எங்களுக்கு இந்த அனுமதி இப்போ அந்த ஜனாதிபதி எங்களுக்கு தரல? த தராபடிய பட்சத்தினால் எங்களுக்கு இந்த காணியை விடுவிச்சு தரும்படி நாங்கள் உங்களோட அன்போட கேட்கிறோம்.